கஷ்டம். இந்த வேலையை கொடுக்க இயலாது. இதுக்கு முன்னாடி உள்ளவர்கள் கொடுத்த வேலையை உங்களால கொடுக்க இயலாது. அதுக்கு அல்லாஹ் ஒரு அருமையான ஒரு விஷயத்தை சொல்கிறான். என்ன விஷயம் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் இரவுல தூங்க முன்னாடி இதை ஓதிட்டு தான் தூங்குறோம். ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. யா அல்லாஹ், இதுக்கு முன்னாடி உள்ளவர்கள் மீது சுமத்தினாயோ ஒரு விதி, அந்த மாதிரியான பாரங்களை எங்க மேல சுமத்திராத யா அல்லாஹ். ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாக்கத்தலனா பி, எங்களால் தாங்க முடியாத சுமைகளை எங்கள் தலையில் சுமத்தி விடாத யா அல்லாஹ். வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா. யா அல்லாஹ், எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ், எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ், எங்களுக்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ் என்று கேட்கிறோமே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அவ்வளவு விலை கொடுக்கணும் ஜன்னாவுக்கு. ஜன்னாவுடைய உயர்ந்தமான அந்தஸ்து ஒரு மனிதருக்கு கிடைக்குது என்றால் அவர் கொடுத்த விலை தான் அது. இப்ராஹிம் நபியை பத்தி நீங்க படிச்சிருப்பீங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல எனக்கு ஒரு நாள் குர்ஆன் அதாவது சூரத்துல் ஃபாத்திஹாவிலிருந்து நாஸ் வரைக்கும் ஓதி எனக்கு ஒரே ஒரு இடம் காட்டுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரு இவ்வளவு தஹஜ்ஜத் தொழுதார், அவர் பகல் வேளையில் இவ்வளவு ஜிக்ர் செய்தார், இவ்வளவு இரவு வேளையில் இப்படி இருந்தார், தூங்காமலே இருந்தார், இத்தனை நோம்பு பிடிச்சார். அல்லாஹ் அக்பர். அவர் நிறைய செய்திருப்பார், நிறைய செய்திருப்பார். நாமெல்லாம் ஒரு சபையில ஒன்று சேர்ந்தா முக்கியமா நாங்க ஒரு ரெண்டு பேரோட பேசுறோம்னு வைங்களே, பேசுற எல்லாத்தையும் நியூஸ்ல ஒரு மீட்டிங்ல பேசிட்டு இருக்கிறாங்க, முழு மீட்டிங் எடுக்க மாட்டாங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயத்தை ஹைலைட் பண்ணி அந்த விஷயத்தை மட்டுமே கொண்டு வந்து நியூஸ்ல போடுவாங்க. இதே மாதிரிதான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த நியூஸ்ல ஹைலைட் பண்ணி போடுற மாதிரி இப்ராஹிம் நபி பிறந்த நாள்ல இருந்து அவர் இப்படித்தான் பிறந்தார், அப்போ பூமி குலுக்கம் வந்துச்சு, ஊர்ல வெயில் அடிச்சிச்சு, இங்கால மரமட்டை இருந்துச்சு, அவர் நடந்து போனார். இதெல்லாம் குர்ஆன்ல வரவே வராது. அவருக்கு 5 வயசுல ஸ்கூல் போனாரு, 8 வயசுல இந்த ஸ்கூல் போனாரு, டீச்சர் பேர் ஆமீனா, இப்படிதான் படிச்சு கொடுத்தாங்க. இதெல்லாம் குர்ஆன்ல வருமானா வராது. எது வரும் தெரியுமா? Most highlighted part. Ibrahim நபியுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பாட்டை அல்லாஹ் கொண்டு வருவான். இபாதத்துகள் என்பது நம்முடைய கல்வை சரி செய்வதற்கு, தொழுகை நம்முடைய நாக்கை சரி செய்வதற்கு, தொழுகை நம்முடைய கல்வை சரி செய்வதற்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இந்த இபாதத்துகளை நபிமார்கள் செய்த இபாதத்துகள் என்று குர்ஆன் ஒரு பாகம் இல்லை, குர்ஆன்ல இல்ல. யூசுப் நபி சிறையில் இருந்தார் என்று இருக்குது, அவர் சிறையில் என்ன தொழுதார் என்று இருக்குதா? யூசுப் நபி கிணத்துல போடப்பட்ட நேரம் இருக்குது, அவர் என்ன சிக்ர் செஞ்சார் என்று இருக்குதா? யூசுப் நபி எகிப்து ஒரு மன்னர், அதாவது ஒருவர் வீட்டுல இருந்தார் என்று வருவது, அவர் என்ன தொழுதார் என்று வருவதா?
எந்த நபியும் நீங்க காட்ட மாட்டீங்க. எந்த நபியும் அவர் சுபஹானல்லாஹ் இத்தனை செய்தார், அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நாளைக்கு 1000 தடவை செய்தார். அவர்கள் செய்திருக்கிறார்கள், நிறையவே செஞ்சார்கள். அல்லாஹ்வுக்கு என்ன வேணும் தெரியுமா? நம்ம ஸ்கூல் போய் ஒரு புள்ள ரிசல்ட் கொண்டு வருது, advance level campus select, O லெவல்ல இத்தனையே, நம்ம அந்த ரிசல்ட் தான் பார்ப்போம். இத்தனை வருஷமா படிச்ச படிப்புக்கு இதுதான் ரிசல்ட். அல்லாஹ்க்கு என்ன வேணும் தெரியுமா? இப்ராஹிம் நபியோட ரிசல்ட் வேணுமா? அந்த ரிசல்ட் தான் அவர் நெருப்பு குண்டத்துல பாயிறது, அவரை கொண்டு போய் அவங்க வாப்பா ஊட விட்டு திரட்டுறது, கெட் அவுட் என்று வெளியே அனுப்புறது. நீங்க யோசிச்சு பாருங்க, குர்ஆன் என்ன சொல்லுது? உங்க புள்ளைய நீங்க கதவை திறந்து வெளியே போ, வராத வீட்டுக்குண்டா, இது உங்களுக்கு பெரிய செய்தியா? இது ஊரே பேசுமா? என்ன சொல்லுவாங்க? பாப்பா விரட்டினாலாச்சு, உன் வீட்டுக்கே உன்னை எடுக்கலையே. அல்லாஹ் என்ன பேசுறான் தெரியுமா? இப்ராஹிம் நபி தன்னுடைய வாப்பாட்ட போய் யா அபத்தி, யா அபத்தி, என் அருமை தந்தையே, செய்யாதீங்க வாப்பா. லிம தஅபுதி ஷைத்தான், ஷைத்தானை ஏன் வாப்பா வணங்குறீங்க? மாலா யஸ்மா வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷையா, எதையும் பார்க்காது, எதையும் கேட்காது, எதுவும் செய்யாது, இத போய் வணங்குறீங்களே வாப்பா, வேணாம் வாப்பான்னு சொல்ற நேரம் அவங்க வாப்பா என்ன சொல்றாரு? லா இல்லம் தன்தஹி லா அர்ஜுமன்னக. இப்ராஹிம், இந்த பேச்ச மட்டும் உடல்லண்டு வை, இல்ல அர்ஜுமன்னக, கல்லால எரிஞ்சு கொள்ளும், வஹ்ஜுர்னி மலியா, இங்கேருந்து வெளியே போ. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? மகன் பேசுற நேரம் வாப்பா கதவை போட்டு கெட் அவுட், வெளியே போ. அல்லாஹ்வுக்கு அந்த புள்ளைய பிடிக்குமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு அந்த புள்ளை பிடிக்குமா? அன்பு சகோதரர்களே, அதாவது நாம் என்ன பேசுகிறோம் என்று சொன்னால், ஜன்னாவுக்கு அல்லாஹ் ரெண்டு குவாலிஃபிகேஷன்களை கேட்குறான். ஒன்று பொறுமை, அடுத்தது தியாகம். அந்த ரெண்டுக்கும் நாம் கிராஜுவேட் எடுக்கணுமெண்டா, பிஹெச்டி முடிக்கணுமெண்டா, அதுக்குரிய பல்கலைக்கழகம் தான் துனியாவுடைய வாழ்க்கை. இதில் நாம் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் கடந்து போகிற நேரம் நமக்குள்ள பொறுமை மூமினாக இருந்தால் அதிகப்பெறும், நமக்குள்ள உள்ள தியாகம் அதிகமாகிவிடும். இந்த ரெண்டும் ஒரு இடத்துக்கு வருகிற நேரம் நாம் ஜன்னாவுக்கு குவாலிஃபைட் ஆகிறோம். அல்லாஹுடைய நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை நீங்கள் நிறைய படித்திருப்பீர்கள். நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி சொல்கிறேன், கொஞ்சம் வீட்டில் உட்கார்ந்து சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் நபி என்று சொல்லி சூரா இப்ராஹிம் என்று இருக்கிறது. அந்த இப்ராஹிமில் அவர் பிறந்தது, வளர்ந்தது, ஸ்கூல் போனது, அவர் டீச்சர் பேர், உம்மா பேர், வாப்பா பேர் எதுவும் இல்லாமல் அதாவது குர்ஆன் நெடுகிலும் இப்ராஹிம் நபியை நீங்கள் பத்தி பார்க்கிற நேரம் முக்கியமான சில விஷயங்களை மட்டும் அல்லாஹ் ஏன் ஹைலைட் பண்ணி சொல்கிறான் தெரியுமா? அவர் ஜன்னாவுக்கு கொடுத்த விலை எவ்வளவு என்று காட்டுவதற்கு. முதல்ல சின்ன சிறிய இப்ராஹிம் தன்னுடைய வாப்பாவோட எடுத்து எரிஞ்சு பேசல, என்ன வாப்பா அப்படி பேசல, யா அபத்தி. நீங்க குர்ஆன் எடுத்து நீங்க கவனமா பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட அவர் மகனை பார்த்து யா புனை என்று பேசல, என் அருமை மகனே என்று பேசல. ஆனால் இப்ராஹிம் நபி யா அபத்தி என்று பேசுறார். இதே ஆப்போசிட்ல நீங்க பாத்தீங்கன்னா நூஹ் நபி அவர் கப்பல்ல ஏறுறார். அவரு இப்ராஹிம் அதாவது அப்ப வாப்பா புள்ள, இப்ப அந்த இதுவும் வாப்பா புள்ள. அப்ப மகனை பொறுத்தளவுல அவர் அல்லாஹ்வுடைய தீன்ல இருந்து வாப்பாவை அழைப்பு விடுகிறார், யா அபத்தி. ஒரு மூமினுக்கு பேசுவதற்கு ஒரு முறை இருக்கிறது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இதே மாதிரி நூஹ் நபி 950 வருஷ பிரச்சாரம், இன்னி தாவுத்து கௌமி லைல வ நஹாரா, இரவு பகல் பார்க்காமல் அல்லாஹ்வுடைய பாதையில் அழைக்கிற நேரத்தில் கூட தந்த மகன் செவிமடுக்கல, மனைவி செவிமடுக்கல. அவர்கள் மனைவியை பொறுத்தவரை நரகவாசி என்றே சொல்கிறோம். நூஹ் நபியுடைய மகன் மனைவி நரகவாசி. தன்னுடைய குடும்பத்தில் ரெண்டு பேரை அவங்க இழந்திருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், மரபல்லாஹு மஸலல்லதீன கஃபரு, காஃபிர்களுக்கு உதாரணம் யாரு தெரியுமா? இந்த லூத்துடைய மனைவியும் நூஹுடைய மனைவியும். கானத்தா தஹ்த அப்தைனி மின் இபாதினா சாலிஹைனி, அவர்கள் இருவரும் என்னுடைய சாலிஹான அடியாருடைய மனைவிமார்கள். ஃபஹானதாவுமா, அவர்கள் துரோகம் செய்து விட்டார்கள். வலம் யுக்னி அன்ஹுமா மினல்லாஹி ஷையா, அந்த ரெண்டு நபிமார்களாலும் தன் மனைவிமார்கள் விஷயத்தில் எதுவும் செய்ய முடியாமல் போய்விட்டது. வகீல துகுலன் நார மஅத்தாகிரின், போங்க நரகத்துக்கு போறவங்களோட சேர்த்து போங்கடி நரகத்துக்கு என்று சொல்லப்பட்டது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படிப்பட்ட அதாவது நூஹ் நபியுடைய இந்த சப்ஜெக்ட பாருங்க. உம்மா புள்ளவன், உம்மா நரகவாசி, பாப்பா அதாவது மாப்பிள்ளை பேச்ச கேட்கவே இல்லை. இப்ப இவர் எப்படி பேசுறாரு தெரியுமா? நூஹ் நபி யா புனைய இருக்க மானா, நல்லா பாருங்க, அவன் யா அபத்தி என்று சொல்லல, அவன் யா அபத்தி சொல்லல, அவன் மகன்காரன் பாப்பாவோட வாய் அடிக்கிறான். பாப்பா கூப்பிடுற, ஐயா புனையே அருமை மகனை இருக்க மானா, என்னோட ஏறுப்பா, வலா தக்கும் மால் காபிரின், காபிராகாதப்பா. அவன் சொல்றான், சாவி இலா ஜபலி யஸ்முனி மினல் மா, இந்த மலைக்கு மேல ஏறி என்ன காத்துக்கொள்ள எனக்கு தெரியும், நீங்க உங்க வேலையை பார்த்துக்கோங்க. வஹால பைனஹுமுல் மௌத், ரெண்டு பேரும் பேசுற நேரம் நடுவுல ஒரு அலைய தலையில போட்டான் அல்லாஹ். கண்ணு முன்னாடி புள்ள மௌத்தாச்சு, கண்ணு முன்னாடி மகன் செத்து போறான். அதாவது அல்லாஹ் சொல்ற வக்குலியல் அம், கதையை முடித்து விட்டோம். ஃபஸ்தவத்தலல் ஜூதி, ஜூதி மலையில் கப்பலை நிறுத்தினோம் என்கிறான் அல்லாஹ். என்ன அல்லாஹ் சொல்லி தருகிறான்? ஏன் குர்ஆனில் நபிமார்கள் செய்த சிக்ர் இல்லை? நபிமார்கள் செய்த தனிப்பட்ட வாழ்க்கை, அவர்கள் அது மறைமுகமாக மிகவும் பக்குவமாக எனக்கும் என் இறைவனுக்கு மட்டும் தெரிந்தால் போதும் என்று செய்தால் அதை அல்லாஹ் சொல்லவில்லை. எதை சொன்னான் தெரியுமா? ஹைலைட், வாழ்க்கையில் முக்கியமான வீடியோ கிளிப்புகளை கட் பண்ணி கட் பண்ணி குர்ஆன் அல்லாஹ் கொண்டு வந்து போட்டான். இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நபிமார்களும் அவர்கள் ஜன்னாவுக்கு கொடுத்த வேலை அவங்க குடும்பம், அவங்க நேசிச்ச புள்ள, அவங்க கண்ணு முன்னாடி சாகிற நேரம் மனசு கேட்கல. யாரம் இன்னபனி மின் அஹ்லி. நூஹு நபி கப்பல் ஏறி கப்பல் போகுது. இப்ப எல்லோரும் சந்தோஷமா நிக்கிறாங்க. ஜூதி மலையில கப்பல் நிப்பாட்ட பொழுது இவருடைய கல்பு காப்பாற்றப்பட்டோம் என்பதை தாண்டி என் மகன் மூழ்கடிக்கப்பட்டான் என்று வேதனையில நிக்கிற நேரம் கடைசி சான்ஸை பயன்படுத்துறார். யா அல்லாஹ் ரப்பே இன்னபனி மின் அஹ்லி, என்னுடைய மகன் என் குடும்பம் தானே யா அல்லாஹ், ஏண்ட புள்ள தானே யா அல்லாஹ். அவர் என்ன நினைக்கிறாருண்டா, எனக்கென்று அல்லாஹ்ட்ட தனியான ஒரு இடம் இருந்தா என் புள்ளைக்கு அதை வச்சு பேசி.